என் தங்கமே, இன்னும் சற்று நேரம்தான் உன்னுடைய மிகப்பெரிய விருப்பம் ஒன்று நிறைவேறப் போகின்றது. இந்த கருப்பன் என் மீது சிறிதளவு சந்தேகம் இருந்தால் கூட நீ இந்த வாக்கினை கேட்க வேண்டாம். கருப்பன் மீது நம்பிக்கை வைத்து கேட்டால் மட்டும்தான் நான் சொல்கின்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடப்பதை உன்னால் உறுதி செய்ய முடியும். உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலுமே உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்களை உன் அப்பன் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றேன். உனக்கு கெடுதல் செய்ய நினைக்கின்றவர்களை நான் அடையாளப்படுத்துவது கூட உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல விஷயத்திற்காகத்தான். இவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு கெடுதல் நினைக்கின்ற நேரத்தில் இந்த கருப்பன் அவர்களை யார் என்று உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுத்து விட்டேனானால் நீ நிச்சயமாக அவர்கள் உனக்கு செய்யக்கூடிய துரோகத்தில் இருந்து தப்பித்துக் கொள்வாய். இதைத்தான் உன் அப்பன் சரியாக உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்றேன். நான் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்களை நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கின்ற தருணத்தில் என்ன நடந்தாலும் சரி, என் பிள்ளை எப்படியாவது இந்த வாழ்க்கையின் சூழ்நிலைகளை தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியிலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைத்து கொண்டே இருக்கிறது. கருப்பன் அல்லவா அதனை உறுதி செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த கருப்பன் அல்லவா இதையெல்லாம் உனக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு இதுவெல்லாம் ஒரு நிரந்தரமான விஷயமாக நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மாறப்போகின்றது. இன்னும் சற்று நேரத்தில் அப்படி என்ன விருப்பம் நம்முடையது நிறைவேறப் போகின்றது. நமக்கோ ஆயிரம் ஆயிரம் விருப்பங்கள் இருக்கின்றது. எல்லாவற்றையும் தான் தெய்வத்திடம் முறையிடுகின்றோம். தெய்வம் நமக்கு எதை தரப்போகிறது என்கின்ற ஆர்வம் உனக்குள் வந்துவிட்டதல்லவா? என் பிள்ளையே, நீ யோசித்து உன்னுடைய மனதை குழப்பிக் கொள்ளாதே. கருப்பன் எப்பொழுதுமே ஒரு விஷயத்தில் தெளிவாக இருப்பேன். அது என்ன தெரியுமா? என் பிள்ளைக்கு ஒரு விஷயத்தை நான் கொடுத்துவிட நினைக்கிறேன் என்றால், என் பிள்ளைக்கு இந்த விஷயத்தை நான் கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்கிறேன் என்றால், நிச்சயமாக அது என் பிள்ளை முதன் முதலில் என் முன்னால் வந்து கேட்டு நின்ற விஷயமாகத்தான் இருக்கும். நீ வேண்டுமானால் உன்னுடைய மனதை மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் இந்த கருப்பன் ஒரு பொழுதும் மாற்றிக்கொள்ள மாட்டேன் அல்லவா? எது வேண்டுமோ அதனால் தான் கருப்பனிடம் எப்பொழுதுமே கேட்பதற்கு முன்பாக ஒரு முறைக்கு பல முறை யோசிக்க வேண்டும். நாம் கேட்பது கருப்பனிடத்தில் உறுதியான விஷயத்தை கேட்க வேண்டும். நாளை நம்முடைய மனம் போன போக்கில் நம்முடைய எண்ணங்களுக்கு தகுந்தவாறு நாம் எல்லாவற்றையும் மாற்றிக்கொண்டிருக்க கூடாது. அப்படி மாற்றிக்கொண்டிருந்தோமானால் இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே நமக்கு சரியாக புரியாமல் போய்விடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையின் மாற்றங்களை எல்லாம் கண்டு நீ மனம் வெதும்பி நிற்பதை முதலில் நிறுத்திவிட்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொள்ள முதலில் தயாராக இரு. கருப்பன் எப்பொழுதுமே உன் முன்னால் உனக்கு சொல்கின்ற விஷயங்கள் அத்தனையையும் நீ தெளிவாக உன் மனதிற்குள் பதியவை. காரணமில்லாமல் நான் உன்னை தேடி வருவேனா? காரணமில்லாமல் நான் உனக்கு எதையும் கொடுப்பேனா? எதை உனக்கு கொடுப்பதாக இருந்தாலும் அது காரணத்தோடு தான் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். எந்த விஷயத்தையும் நீ தெரிந்து கொள்ளும் முன்னால் ஒரு முறைக்கு பல முறை நன்றாக சிந்தித்து விடு. இந்த வாழ்க்கையில் இது தேவையா? இதை நோக்கி நம் பயணம் சரியாக இருக்குமா? இது நமக்கு நல்லதை கொடுக்குமா என்பதனை எல்லாம் சற்று தெளிவாக என் பிள்ளை நீ சிந்தித்து விடு. எல்லா நேரத்திலும் உனக்கு கஷ்டங்களை நிரந்தரமானது என்று சொல்லி நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்ததனாலோ என்னவோ கருப்பன் உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் என் பிள்ளை எப்பொழுதுமே சோகம் தோய்ந்த முகத்தோடு தான் இருந்து கொண்டிருந்தாய். உனக்குள் இருந்த இந்த கவலையை நீ வெளிக்கொண்டு வர வேண்டும். இந்த கவலை உடனடியாக உன்னை விட்டு விலக வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கும் என்றும் உன்னிடத்தில் நல்ல பதில் இருக்க வேண்டும். என் குழந்தையே, நாம் நினைக்கிறோம் நமக்குத்தான் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று. ஆனால் உன்னை விட மோசமான நிலையில் இருக்கின்றவர்கள், உன்னை விட மோசமான சூழ்நிலையிலிருந்து எதையுமே செய்ய முடியாமல் தவிக்கிறவர்கள் என்று இங்கு நிறைய பேர் இருக்கின்றார்கள். இவர்கள் எல்லாம் எந்த சூழ்நிலையையும் கவனிக்க முடியாமல், எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய வாழ்க்கையில் தனக்கான விஷயங்களை பெற்றுக்கொள்ள முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்ற நேரங்கள் இங்கு ஏராளமாக இருக்கிறதல்லவா? இதனை எல்லாம் உணர்ந்து விட்டால் போதும். இந்த வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் உனக்கு நன்மை என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். எண்ணற்ற விஷயங்களுக்கு பின்னால் உனக்கு ஒளிந்து கிடைக்கின்ற இந்த வாழ்க்கையில் பல நன்மைகளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. முன்னாலிருந்து அத்தனை விஷயங்களையும் உனக்கு நடத்தி கொடுக்கின்ற இந்த கருப்பன் உன்னோடு இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ என்னை சந்தேகிக்கலாமா? கருப்பன் தருகிறார் என்று சொன்னவுடன் சட்டென்று எழுந்து ஓடி வர வேண்டாமா? கருப்பன் நமக்கு கொடுப்பார் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட வேண்டாமா? என் பிள்ளையே, இந்த எண்ணத்தோடு எதிர்வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் சரியாக என் பிள்ளை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி வருகின்ற நன்மைகள் என்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனை உனக்கு பல முறையும் நான் உணர்த்தி கொண்டிருக்கின்றேன்.
உன்னோடு நான் இருப்பதை உனக்கு பல முறை நான் தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றேன். எந்த சூழ்நிலை எங்கு என்னவாக மாறியது, எந்த இடத்தில் நீ தடுமாறி விழுந்தாய் என்று சற்று சிந்தித்துப்பார். யாருடைய வார்த்தைகளினால் நீ மனமுடைந்து போனாய், யாருடைய வார்த்தைகள் உன்னை அதிகமாக காயப்படுத்தியது என்று சற்று சிந்தித்துப்பார். நிச்சயமாக அந்த இடத்தில் என் பிள்ளை தான் தொலைத்த வாழ்க்கையை மீண்டும் பெற்றுக்கொள்வாய். தான் தொலைத்த விஷயங்களை எல்லாம் மீண்டும் மீட்டெடுத்து விடுவாய். உன்னை தேடி எல்லா நன்மைகளும் உன்னை சுற்றி வந்து உனக்கு கிடைக்கும் பொழுது அதையெல்லாம் கைவிட்ட என் குழந்தை இனிமேல் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று சொல்லி பயப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? உன்னுடைய இந்த பயமெல்லாம் நீங்கி உனக்கு வாழ்க்கையில் பல நன்மைகள் நடக்கப் போகின்றது. நல்ல சூழ்நிலைகள் உனக்கு உருவாகப் போகின்றது. உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ இந்த கருப்பனிடத்தில் பகிர்ந்து கொள்ளத்தான் போகின்றாய். அப்பா கருப்பா, நீ சொன்னது போல நான் ஆசைப்பட்டதை எனக்கு நிறைவேற்றி கொடுத்து விட்டாய் என்று சொல்லி நீ பெருமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். இந்த வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் உனக்கான தேவைகளை எல்லாம் எப்பொழுதுமே நிறைவு செய்து கொடுத்து கொண்டிருக்கின்ற உன் அப்பன் இன்று உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்துவதற்கு முன் நின்று உனக்கு அதனை தருவதற்காக நிற்கிறேன் என்றால் நிச்சயமாக என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் அதனை நீ விட்டு விடாதே. இந்த வாழ்க்கை தருவதையெல்லாம் நீ முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது ஏது கொடுக்கிறது என்று சிந்திப்பதை நிறுத்திவிட்டு என்ன கொடுத்தாலும் அதை நாம் மனதைரியத்தோடு ஏற்றுக்கொண்டு நமக்கான பாதையை நாம் சரியாக தேர்வு செய்து அதில் பயணித்து கொண்டிருக்க வேண்டும் என்று என் பிள்ளை நீ யோசித்து விட்டால் போதும். உன்னுடைய யோசனைகள் எப்பொழுதும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். எந்த காலத்திலும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் துன்பங்கள் நேர்ந்திடாது. உன்னை சுற்றி வருகின்ற பல உண்மைகள் நிச்சயமாக இனியும் உனக்கு பல நன்மைகளை உன் முன்னால் சொல்லிக் கொடுக்கும். எந்த இடத்தில் என் பிள்ளை வாழ்க்கையை தொலைத்துவிட்டு என் முன்னால் வந்து நின்று அந்த வாழ்க்கையை மீட்டு கேட்டாயோ அந்த வாழ்க்கையை நான் உனக்கு நிச்சயமாக கொடுக்கின்றேன். கருப்பன் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டேனானால் நிச்சயமாக அதன் பிறகு அதிலிருந்து ஒரு பொழுதும் நான் பின்வாங்க மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். நான் சொல்வதை உனக்கு சரியாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எந்த நேரத்திலும் நீ நினைத்ததையெல்லாம் உன்னால் சாதிக்க முடியும். நீ யோசிக்கின்ற வெற்றியை உன்னால் பெற முடியும் என்று அப்பன் பல முறை உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதனால் தயக்கம் ஏற்பட்டாலும் தடங்கள் ஏற்பட்டாலும் அந்த இடத்தில் என் பிள்ளை நீ துவண்டு விடாதே. அந்த இடத்தில் என் பிள்ளை நீ நிமிர்ந்து நில். இந்த வாழ்க்கை இதைவிட இன்னமும் பல சிறப்பான விஷயங்களை உனக்கு காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கு.
உன்னால் முடியாதது என்று யாரேனும் சொல்கிறார்கள் என்றால் அப்பொழுதே நீ விழித்து கொள்ள வேண்டும். நம்மால் முடியாது என்று இன்னொருவர் சொல்கிறார் என்றால் நிச்சயமாக இந்த விஷயத்தை நம்மால் சாதிக்க முடியும் என்று, நிச்சயமாக இந்த விஷயத்தை நாம் நினைத்தால் முடித்து விடுவோம் என்று என் பிள்ளை நீ முடிவெடுத்து விடலாம். முன் வைத்த காலை எந்த சூழ்நிலையிலும் பின் வைக்க நினைக்காதே. முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்ற பயணத்தை ஒரு நாளும் பின்னெடுத்து வர நினைக்காதே. என்ன நினைத்தாலும் சரி, என் பிள்ளைக்கென இந்த வாழ்க்கை கொடுக்க நினைக்கின்ற எல்லா விஷயங்களும் இந்த கருப்பனின் அன்போடும் அருளோடும் உனக்கு என்றும் நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, முதலாவதாக இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைத்த வெற்றி இதுவே என்று முதலில் புரிந்து கொள். கருப்பன் உன் முன்னால் நிற்பதே உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி அல்லவா? இந்த கருப்பன் உன் முன்னால் வந்து உனக்கு கொடுக்கின்ற வெற்றி என்னாலும் உனக்கு நினைவில் இருக்க வேண்டும். என்னாலும் இந்த வாழ்க்கையை உனக்கு உறுதி செய்து கொடுக்க வேண்டும். நல்ல நேரத்தை உருவாக்கி இருக்கின்ற இந்த நேரத்தில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையை விட்டுவிடக்கூடாது. முயற்சி என்றும் உன்னுடையதாக இருக்கும் பொழுது பலனை இந்த கருப்பன் நிச்சயமாக கொடுப்பான் என்பதனை நீ மறந்துவிடக் கூடாதல்லவா? நான் இருந்து தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் போதும். இனி வருகின்ற சூழ்நிலை மாற்றங்கள் உன்னை என்னவாக மாற்றப் போகிறது என்று சற்று சிந்தித்து பார். நீ முயற்சியோடு ஒரு விஷயத்திற்காக உழைத்திருந்தாயானால் நிச்சயமாக அந்த வெற்றி உனக்கு கிடைக்கப் போவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எந்த இடத்திலும் தயங்கிவிட மாட்டாய். எந்த இடத்திலும் என் பிள்ளை தயக்கம் காட்டி நீ நிற்க மாட்டாய். உன்னுடைய வெற்றி என்றும் உனக்குரியது என்பதில் நீ உறுதியாக இருந்திருப்பாய். நீ நினைத்த மாத்திரத்தில் எல்லாமும் உன் வசமாக மாறியிருக்கும். எதிர்வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் நீ புரிந்து கொண்டு உன்னுடைய மனசாட்சிப்படி நீ நடந்து கொண்டு உன்னுடைய தேவைகளை எல்லாம் என்றும் நீ நிறைவேற்றி இருப்பாய். நல்ல மாற்றங்கள் உனக்குள் வர தொடங்கிவிட்டது. நல்ல திருப்பங்கள் இந்த வாழ்க்கையாக மாற ஆரம்பித்து விட்டது. என்னாலும் உனக்கு கெடுதல் செய்ய நினைப்பவர்களை பற்றியே கருப்பன் சொல்லிக் கொண்டிருந்ததனால் இன்று கருப்பன் சொல்கின்ற நல்ல விஷயம் உன் மனதிற்குள் நிச்சயமாக புரியும் என்று நான் நம்புகின்றேன். சுற்றி வருகின்ற தீமைகள் எல்லாம் ஒரு நாள் நன்மைகளாக மாறும். அந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த கருப்பன் உனக்கு கொடுக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களும் உனக்கு என்னவென்று புரியும். நீ நினைத்ததை விடவும் நிச்சயமாக அதிரடி திருப்பங்கள் எல்லாம் நடக்கும். நீ வேண்டி நிற்பது எல்லாம் என்னவென்று இந்த கருப்பனுக்கு ஒரு முறை புரிந்துவிட்டால் போதும். அதன் பிறகு எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நீயே பின்வாங்கினாலும் நான் ஒருபோதும் அதற்கு உன்னை அனுமதிக்க மாட்டேன்.
நினைத்த வெற்றியை என்றும் உனக்கென கொடுத்து எதிர்பார்க்கின்ற நன்மைகளை எப்பொழுதும் உனக்கு சரியெனச் சொல்லி இந்த நாளில் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு வெற்றியையும் நான் உறுதி செய்வேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். மனமகிழ்ச்சியோடு நீ எதை செய்ய நினைத்தாலும் அதிலிருந்து உனக்கான தேவைகள் என்றும் உனக்கு உறுதி செய்யப்படும் என்பதனை புரிந்து கொள். நல்ல நேரம் என்ற ஒன்று உனக்கு நான் கொடுக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதிலிருந்து நீ உன்னுடைய சந்தோஷத்தை நிறைவாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. யாரும் இங்கே எந்த வகையிலும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க முடியாதபடிக்கு நீ எப்பொழுதும் நிறைவான வாழ்க்கையை வாழ பழகு. நீ துணைக்கு கொண்ட தெய்வம் இந்த கருப்பன் நானாக இருக்கும் பொழுது எந்த இடத்திலும் என் பிள்ளை சோர்வடைவதை நான் காணக்கூடாது. என் பிள்ளை உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் தன் வாழ்க்கையில் தான் நினைத்த வெற்றியை அடையவும் எப்பொழுதும் முழுமையான மகிழ்ச்சியோடு நின்று கொண்டே இருக்க வேண்டும். உன்னால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவும் இல்லை. உன்னால் நடக்காத விஷயம் என்று இங்கு எதுவும் இல்லை. கருப்பன் நினைத்து விட்டால் நினைத்த விஷயத்தை நினைத்த மாத்திரத்தில் நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ உணர்ந்து விடுவாய். இனிமேலாவது இதுவெல்லாம் நமக்கானது என்பதனை புரிந்து கொண்டு நீ நல்லபடியாக இருந்து கொண்டிரு. எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து நீ வந்து விடுவாய். எல்லா மாற்றங்களையும் தாண்டி நீ நிச்சயமாக நல்ல நிலையை நோக்கி வந்து விடுவாய் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்காக என்றும் நான் இருக்கிறேன் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். எப்பேற்பட்ட துன்பமும் நீங்கி நீ விரும்பிய வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்காமல் இந்த கருப்பன் வேறெங்கும் செல்ல மாட்டேன் என்பது மட்டும் உனக்கு எந்நாளும் நினைவில் இருந்து கொண்டே இருக்கட்டும். எதிர்வருகின்ற நாட்கள் உனக்கு மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும். என் குழந்தை கருப்பனின் அன்போடு நீ செய்கின்ற செயலை முதலில் துணிந்து செய். சட்டென்று பதறினால் எதிரில் இருப்பவன் உன்னுடைய பதற்றத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்வான். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.